வில்லுக்கு விஜயன்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த விஜயமான தனுசுவே தன்வசம் வச்சிருந்த மாவீரன் தான் கர்ணன். இன்னைக்கு கர்ணனோட விஜய தனுசை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Vicky. Welcome to WIKKI MYSTERIES. First இந்த விஜயதனுசு எப்படி உருவாச்சுங்கிறத நம்ம பார்ப்போம். முருகப்பெருமான் தாரகாசுரனை வதம் செஞ்ச பிறகு தாரகாசுரனோட புதல்வர்கள் மூணு பேருமே பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் புரிஞ்சிருக்காங்க. பிரம்மனும் அவங்க முன்னாடி தோன்றி பல வரங்களை கொடுத்துருக்காரு. பிரம்மதேவர்கிட்ட நிறைய வரங்களை பெற்ற அந்த அசுரர்கள் தங்களுக்காக திரிபுரம் அப்படிங்கிற மூணு நகரங்களை உருவாக்கியிருக்காங்க. வரம் வாங்கின அந்த மூணு அசுரர்களும் வழக்கம் போல தேவர்களை துன்புறுத்திருக்காங்க. தேவர்கள் எல்லாரும் வரம் கொடுத்த பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க. பிரம்மதேவர் ஈசன் ஒருவர் தவிர வேற யாராலையும் இவங்களை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவர்கள் எல்லாருமே ஈசனை நாடியிருக்காங்க. தேவர்களுக்கு உதவி செய்ய நினைச்ச ஈசன் இந்த அரக்கர்களை ஒரே அஸ்திரத்தால் மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த அஸ்திரமாகவே விஷ்ணு பகவான் மாறியிருக்காரு. அந்த அஸ்திரத்தோட நுனியில் அக்னி பகவானும் அதோட அடியில் வாயு பகவானும் இருந்திருக்காங்க. இப்போ அஸ்திரம் ரெடி ஆயிருச்சு. ஆனால் இந்த அஸ்திரத்தை தாங்கக்கூடிய அளவிலான தனுசு கிடைக்கல. என்னதான் பினாகம், சாரங்கம், காண்டிபம் அப்படிங்கிற தெய்வீக தனுசுகள் இருந்தாலும் இந்த அஸ்திரத்தை தாங்கக்கூடிய பலம் அதுக்கு இல்லை. அதனால் இந்த அஸ்திரத்தை தாங்கக்கூடிய அளவிலான தனுசை செய்கிற பணியை தேவலோக சிற்பி விஸ்வகர்மா ஏற்றார். ரொம்ப சிரத்தையுடன் அந்த தனுசையும் செஞ்சு முடிக்கிறாரு. அதுக்கு விஜயம் அப்படிங்கிற பேரையும் இருக்காரு. சிவபெருமான் அந்த தனுசை வச்சு திரிபுரத்தையும் எரிச்சு அசுரர்களையும் வென்றுட்டாரு. அசுர சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு விஜயதனுசை இந்திரன்ட்ட கொடுத்து பாதுகாக்கும்படி ஈசன் சொல்லியிருக்காரு. காலங்கள் பல கடந்த பிறகு சத்திரியர் இனத்தில் பரவியிருக்கிற தீமைகளை அழிப்பதற்காக சிவபெருமான் விஜயதனுசை பரசுராமரிடம் ஒப்படைக்கும்படி இந்திரனுக்கு கட்டளையிடுறாரு. பரசுராமரும் விஜயதனுசை பெற்ற பிறகு பல தீய குணம் கொண்ட சத்திரியர்களை அழிச்சிருக்காரு. காலங்கள் ரொம்ப கடந்த பிறகு கர்ணன் பரசுராமரோட சீடராகிறாரு. கர்ணன்ட்ட இருந்த திறமை, குருபக்தி, ஆற்றலை கண்டு வியந்த பரசுராமர் தான் இருந்த விஜயதனுசை கர்ணன்ட்ட கொடுத்துறாரு. சிவபெருமானும் பரசுராமரும் ஏந்திய விஜயதனுசை கர்ணன் பெற்றதுமே அவருக்குள்ள ஒரு புதிய உத்வேகம் பிறந்திருக்கு. கர்ணன் இந்த விஜயதனுசை பல போர்களை பயன்படுத்தவே இல்லை. அவர் குருச்சேத்திர போர்களில் மட்டும்தான் இந்த விஜயதனுசை பயன்படுத்தியிருக்காரு. இப்போது இந்த விஜயதனுசோட சிறப்புகளை பற்றி பார்ப்போம். விஜயதனுசை கையில் வச்சிருக்கவங்கள யாராலையுமே வீழ்த்த முடியாது. அஸ்திரங்களே ரொம்ப வல்லமை பெற்ற அஸ்திரமான பிரம்மாஸ்திரம், பிரம்மசிரிசம் போன்ற அஸ்திரங்களால் கூட விஜயதனுசை கையில் வச்சிருக்கவங்கள வீழ்த்தவே முடியாது. விஜயதனுசோட நாணை எந்தவித அஸ்திரங்களாலும் தெய்வீக ஆயுதங்களாலும் அறுக்கவே முடியாது. இந்த தனுசுலேருந்து புறப்படுற அஸ்திரத்தோட சத்தமானது இடிய போல இருக்குமா. பல்லாயிரக்கணக்கான மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட இந்த தனுசுலேருந்து போகிற அஸ்திரமானது அதிக சக்தியோட எதிரிகளை தாக்குற வல்லமையுடையது. இந்த தனுஷை கையில் வச்சிருக்கவங்கள அவ்வளோ ஈஸியாக வெல்லவே முடியாது. இந்த தனுஷை பற்றி நன்கு அறிஞ்ச கிருஷ்ண பகவான் அர்ஜுனன் கர்ணனை குறைச்சி கூறும்போதெல்லாம் கர்ணனை குறைத்து மதிப்பிடாதே அப்படின்னு அர்ஜுனனை எச்சரிச்சிருக்காரு. குருச்சேத்திர போரில் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சாபத்தின் காரணமாக கர்ணனோட தேர் சக்கரம் பள்ளத்தில் சிக்கியது. அப்போது கையில் இருந்த விஜயதனுசை தேர்லேயே வச்சுட்டு பள்ளத்தில் சிக்கியிருந்த தேர் சக்கரத்தை தூக்க முயற்சி செஞ்சிருக்காரு கர்ணன். இந்த சமயத்தில் கர்ணனை அர்ஜுனன் வீழ்த்தியிருக்காரு. விஜயதனுசு மட்டும் கர்ணனோட கையில் இருந்துச்சுன்னா அர்ஜுனனால் அவரை வீழ்த்தியிருக்கவே முடியாது. இது மாதிரியான புராண கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.